வணக்கம். தமிழ் KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பெரியாழ்வார் அருளி செய்த திருப்பல்லாண்டு என்று சொல்லக்கூடிய இறைவனை திருமாலுடைய பக்தி பாடலாக அமைந்திருக்கின்ற பகுதி. பெரியாழ்வார் பனிரெண்டு ஆழ்வார்கள் ஒருவர். இவர் பனிரெண்டு ஆழ்வார்களும் பாடிய நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இவர் பனிரெண்டு பாடல்கள் திருப்பல்லாண்டு என்ற தலைப்பிலே எழுதியுள்ளார். அந்த திருப்பல்லாண்டு ப பனிரெண்டு பாடல்களும் அதற்குரிய விளக்கங்களும் இன்றைய பதி பதிவில் தொடர்ந்து நாம் பார்ப்போம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய செய்யுள் ஒன்றும் செய்யுள் இரண்டும் என்று சொல்லக்கூடிய இரண்டு செய்யுளும் இரண்டு செயலுக்குரிய விளக்கங்களும் இந்த பதிவில் பார்ப்போம். முதல் செய்யுளை பார்ப்போம். செய்யுள் ஒன்று, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா. மணிவண்ணன் திருமால் கண்ணன், அதாவது திருமாலுடைய பத்து அவதாரங்களில் ஒரு அவதாரம் தான் கண்ண அவதாரம். மணிவண்ணா என்பது திருமாலை சொல். உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. அதாவது செய்யுள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு என்று சொல்லக்கூடிய செயல். இந்த திருப்பல்லாண்டினுடைய விளக்கம் உங்களுக்கு இந்த பகுதியில் கொடுத்துருக்கேன். அதாவது பனிரெண்டு வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் பெரியாழ்வார். இவர் பாடிய நூல்தான் திருப்பல்லாண்டு. பனிரெண்டு பாடல்கள் பாடியிருக்கின்றார். திவ்ய பிரபந்தத்தின் முதல் ஆயிரம் பாக்களில் முதல் பனிரெண்டு பாக்கள் இவர் பாடிய பாடல். அதில் முதல் பாடலினுடைய விளக்கம் செயலை பார்த்தா அதற்குரிய விளக்கம். அதாவது வலிமையான தோள்களை உடைய உடையவனே, நீல நிறமுடைய மணிவண்ணா, உன் ஆயிரம் கோடி காலங்களிலும் உன்னுடைய அழகான சிவந்த திருவடிகளுக்கு திருக்காப்பு உண்டாகட்டும். திருநா செல்வம், அந்த செல்வ வளம் பெருகட்டும், சிறப்பு உண்டாகட்டும் என்று சொல்லி திருக்காப்பு பாடலாக அமைந்திருக்கின்ற பாடலும் பாடலுடைய விளக்கமும். அடுத்தது விருத்தப்பாக்களுள் அமைந்த பகுதி. அந்த செயல் இரண்டாவது செயல் பாடலை பார்ப்போம். அடியோடும் ஆடும் நின்னோடும் பிரிவின்றி பல்லா ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வள வளத்துறை துறையும் சுடராழியும் பல்லாண்டு படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்று சொல்லக்கூடிய இரண்டாவது செய்யுள் அதற்குரிய விளக்கம். இரண்டாவது பாடலினுடைய விளக்கம். உனக்கு அடிமையாக சேவை செய்வோருக்கும் எங்களுக்கும், அதாவது உங்கள் அடியவருக்காகும், உன்னோடு எந்த பிரிவும் இல்லாமல் என்றென்றும் உள்ள தொடர்பு பல்லாண்டு காலம் இருக்க வேண்டும். உன் வலது மார்பில் பிரியாமல் அமர்ந்துள்ள நாச்சியார்களுக்கும் பல்லாண்டு பாடுகின்றேன். உன் வலது திருக்கையிலே ஒளிவடிவமாக பிரகாசிக்கின்ற பகைவர்களை அழிக்கக்கூடிய திரு ஆழி ஆழ்வானுக்கும் பல்லாண்டு பாடுகின்றேன். போரிலே வெற்றி கொள்ளும் வெற்றி கொள்ளும் வண்ணம் சங்கநாதம் செய்யும் திரு சங்காழ்வார்க்கும் பல்லாண்டு பல்லாண்டு பாடுகின்றேன் என்று பாடலும் அதற்குரிய வரி கருத்துக்களையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் திருப்பல்லாண்டும் அதனுடைய செயல் இரண்டு விளக்கங்கள் படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.